السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தொழுகையிலே இருக்கும் கட்டாயம் ஓத வேண்டிய ஒரு ருக்குன் கடமைதான் கடைசி இருப்பிலே ஓத வேண்டிய தஷஹுத் அத்தஹியாத்தாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எப்படி குர்ஆனுடைய சூறாக்களை படித்துக் கொடுக்கின்றார்களோ இதே போன்று இந்த தஷஹுதை படித்து கொடுத்திருக்கின்றார்கள். ஹதீஸிலே வந்தது போன்று அந்த வார்த்தைகளை பாடமாக்கி சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது எப்படி கட்டாயமோ இதே போன்று இந்த தஷஹூதை அத்தஹியாத்தை ஓதுவது கட்டாயம். இதிலே பல வார்த்தைகள் வந்திருக்கின்றது. நாம் ஓதக்கூடிய அந்த தஷஹூத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை அடிப்படையாக வைத்துதான் நாம் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். இந்த தஷஹூத் சரியான முறையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சஹாபாக்களுக்கு படித்து கொடுக்கப்படுவதற்கு முன்னால் சலாம் சொல்ல வேண்டிய இடத்திலே சஹாபாக்கள் ஒவ்வொருவருக்கும் சலாம் சொல்வார்கள். ஒவ்வொருவருடைய பேரை சொல்லி சொல்லி அஸ்ஸலாமு அலைக வஅலா முஹம்மத் வஅலா அப்துர் ரஹ்மான் இப்படியெல்லாம் எல்லாருடைய பேரையும் சொல்லி சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அல்ல, இப்படித்தான் ஓத வேண்டும் என்று சஹாபாக்களுக்கு இந்த தஷஹுதை படித்து கொடுத்தார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் எப்படி அந்த தஷஹுதை ஓத வேண்டும்? அத்தஹியாத்துல் முபாரகாத்து ஸலவாத்து தய்யிபாத்து லில்லாஹி அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபிய்யு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத். இதுவரைக்கும் ஓதுவது கட்டாயம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதனுடைய கருத்து என்ன? கட்டாயம் ஒருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வளவு நாளும் தஷஹுதை ஓதுகின்றோம். இந்த அத்தஹியாத்துல் முபாரகாத்து ஸலவாத்து தய்யிபாத்து இப்படி என்றால் கருத்து என்ன? இந்த கருத்தை விளங்கி நாம் தஷஹுதை அத்தஹியாத்தை ஓதினால் நிச்சயம் அது தொழுகையுடைய முடிவு மிகச் சிறப்பாக இருக்கும். அதை சந்தோஷமாகவும் இன்பமாகவும் நிம்மதியாகவும் முடித்துக் கொள்ள முடியும். முதலாவது நாம் தஷஹுதிலே ஓதுவது அத்தஹியாத்துல் முபாரகாத்து ஸலவாத். அத்தஹியாத்து அத்தஹியாத்து என்றால் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எல்லா ஆபத்திலிருந்தும் பாதுகாப்பு, ஆட்சி, நிரந்தரம், அது அல்லாஹுக்கு சொந்தமானது. அத்தஹியாத்து என்றால் எல்லா ஆபத்திலிருந்தும் பாதுகாப்பு, ஆட்சி, நிரந்தரம், அனைத்தும் யாருக்கு சொந்தமானது? அல்லாஹுக்கு சொந்தமானது. முபாரகாத்து அனைத்து நலவுகளும். முபாரகாத் என்றால் பரக்கத், பரக்கத் என்றால் அனைத்து நலவுகள், அனைத்துமே அல்லாஹுக்கு சொந்தமானது. அஸ்ஸலவாத்து, அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அஸ்ஸலவாத்து என்றால் ஐந்து நேர தொழுகைகள், இதே போன்று அனைத்து வணக்கங்களும்.
இன்னும் ஒரு கருத்தை உலமாக்கள் சொல்லியிருக்கின்றார்கள், ரஹ்மத் இது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. ஐந்து நேர தொழுகைகள், அனைத்து வணக்கங்களும் ரஹ்மத்தும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அத்தய்யிபாத், தய்யிபாத் என்றால் மனமானது, நல்லது, நல்ல வார்த்தைகள், நல்ல செயல்கள் அனைத்துமே அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. உலமாக்கள் இந்த மூன்று வார்த்தைகளுக்கும் மூன்று வணக்கங்களை சொல்லி இருக்கின்றார்கள். அத்தஹியாத்து என்றால் வார்த்தைகளால் செய்யக்கூடிய இபாதா, ஓதுகின்றோம், துஆ செய்கின்றோம், நல்ல வார்த்தைகளை பேசுகின்றோம், இது வார்த்தையுடன் சம்பந்தமான வணக்கங்கள் அத்தஹியாத் என்று சொல்கிறார்கள். அஸ்ஸலவாத், ஸலவாத் என்றால் ஒரு மனிதனுடைய உடல் செயற்பாடுகள், உடல் உறுப்புகள் செயற்பாடுகள் மூலமாக உருவாகக்கூடிய வணக்கங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அத்தய்யிபாத் என்றால் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட பொருளாதாரம், பணத்தின் மூலமாக ஜகாத், சதகாக்கள், மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய வக்ஃப், நன்கொடை, இப்படிப்பட்ட வணக்கங்கள் எதெல்லாம் பணத்தின் மூலமாக செய்கின்றாரோ இவைகள் அனைத்துமே யா அல்லாஹ் யாருக்கும் சொந்தமானது கிடையாது, உனக்கு மாத்திரம்தான் சொந்தமானது. தொழுகையை யா அல்லாஹ் உனக்காக வேண்டி மாத்திரம்தான் தொழுகின்றேன். வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபத்தர ஸமாவாத், எனது கவனத்தை உன் பக்கம் மாத்திரம் திருப்பி விட்டேன் என்று ஆரம்பிக்கின்றோம். முடிக்கும் பொழுதும் யா அல்லாஹ் எனது அனைத்து வணக்கங்களும், இந்த தொழுகையை செய்த செயல் ரீதியான வணக்கங்கள், சொல் ரீதியான வணக்கங்கள் அனைத்துமே உனக்கு சொந்தமானது யா அல்லாஹ் என்று நாம் சொல்லி முடிக்கின்றோம். அடுத்ததாக நாம் சொல்வதுதான் சலாம். அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி, ஏ நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். சஹாபாக்களுடைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் இருந்தார்கள். சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி என்று சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அதே போன்று நாம் அந்த தொழுகையிலே அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி என்று சொல்கின்றோம். நபியே உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும், உங்களுக்கு வாழ்த்து உண்டாகட்டும் என்று சொல்கின்றோம். அனைத்து ஆபத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கட்டும் என்று சொல்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் உங்களுக்கு கிடைக்கட்டும். அடுத்ததாக சொல்வது அஸ்ஸலாமு அலைனா, சலாம் எங்களுக்கு உண்டாகட்டும். எங்களுக்கு துஆ செய்கின்றோம். மற்றவர்களுக்கு துஆ செய்வது போன்று எங்களுக்கும் துஆ செய்ய வேண்டும். இந்த பாதுகாப்பும் வாழ்த்துக்களும் இந்த ஈடேற்றமும் எங்களுக்கும் கிடைக்கட்டும். வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், உலகத்திலே இருக்கக்கூடிய நல்லடியார்களுக்கு கிடைக்கட்டும். யாரெல்லாம் நல்ல மக்களாக இருக்கின்றார்களோ உலகத்தில் எந்த திசைகளில் இருந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் இந்த சலாம் உண்டாகும். அவர்கள் மனிதர்கள், ஜின்கள், மலக்குமார்கள் அனைவரும் அல்லாஹ்வுடைய அடியார்கள். யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய அடியார்களை சாலிஹானவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு சலாம் உண்டாகட்டும் என்று இவ்வளவு பெரிய துஆ செய்து நாம் முடிக்கின்றோம். கண்ணியமானவர்களே, அதற்கு பின்னால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், மிகப்பெரிய ஒரு வார்த்தை தான் இது, கலிமத்து தௌஹீத். வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய உண்மையான கருத்து இதுதான். வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது என்று நான் சாட்சி சொல்கின்றேன். வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அடியார், அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கின்றார் என்று நான் சாட்சி சொல்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்துல நாங்க கையை உயர்த்துவோம், விரலை உயர்த்துவோம். ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி விரலை உயர்த்துவாங்க. இதுல பல பிரச்சனைகளும் வந்திருக்குது. இது ஏன் இந்த விரலை உயர்த்துறது என்றால், சைக்கினை செய்யறது என்றால், நாங்க எப்படி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று வாயால அல்லாஹ் ஒருவன் என்று நாங்கள் சொல்கின்றோமோ, இதே போன்று அல்லாஹ் ஒருவன் என்று செயல் ரீதியாகவும் நாம் நிரூபிக்கின்றோம். அல்லாஹ் ஒருவன் என்பதை சொல்கின்றோம். உலமாக்கள் சொல்கின்றார்கள், இப்படி சொல்லும் பொழுது உள்ளத்திலும் அந்த சிந்தனை வர வேண்டும். அல்லாஹ் ஒருவன், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், இல்லல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த கையை நாம் சைக்கினை செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, அந்த சந்தர்ப்பத்திலே எப்படி வாயால் ஒருவன் என்று சொல்கின்றோமோ, செயலால் நிரூபித்து விட்டோம், உள்ளத்தில் உறுதி வர வேண்டும். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் கிடையாது, அவன் மாத்திரம்தான் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் என்பதை நாம் சொல்கிறோம். கடைசியாக நாம் சலவாத் சொல்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு எப்படி சலாம் சொல்ல வேண்டும் என்று தெரியும், எப்படி நாங்கள் சலவாத் சொல்ல வேண்டும் என்று சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படித்துக் கொடுத்தார்கள், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியமானவர்களே, இதற்கு முன்னாலும் சொல்லியிருக்கின்றேன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட ஒரு துஆ தான், யா அல்லாஹ், என்னை எனக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய நாவை, உள்ளங்களை, அந்த துஆவுடைய பாக்கியத்தை கடைசி உம்மத்திலே ஏற்படுத்தி விடு என்று துஆ செய்தார்கள். அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கொண்டார். அந்த துஆவை ஏற்றுக்கொண்ட பிரதிபலிப்பு தான் நாங்கள் தொழுகையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய துஆவை வைத்து ஆரம்பிக்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சலவாத் சொல்லிவிட்டு முடிக்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாங்கள் சலவாத் சொல்லிவிட்டு முடிக்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபிமார்களது தந்தையாக இருக்கின்றார். நபிமார்களது தந்தையாக இருக்கின்றார். அவரை நாங்கள் கண்ணியப்படுத்துவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கண்ணியப்படுத்துவதற்கு சமனானதாக, ஈக்குவலானதாக இருக்கின்றது. எனவே இதை நாங்கள் சொல்லி அதை நாங்கள் முடிக்கின்றோம். இவைகள் பெரும்பாலும் அதிகமானவர்கள் அத்தஹியாத்திலே தஷஹூதிலே ஓதக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த வார்த்தைகளை சரியாக பாடமாக்கி அதன் கருத்தை விளங்கி நாம் தொழுகையை முடித்தால் அந்த தொழுகையே சந்தோஷமாக இருக்கும். எப்பொழுதும் ஆரம்பம் ஸ்டார்ட்டும் எண்டும் மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும். ஸ்டார்ட் அண்ட் எண்ட் அது மிகச் சிறப்பாக இருந்தால்தான் அந்த காரியம், அந்த விடயம் சிறப்பாக அமையும். இதே போன்று தொழுகையின் ஆரம்பமும் தொழுகை நடுவிலே பல சிந்தனைகள், வசுவாசங்கள் வரும். ஆனால் முடிக்கும் பொழுது அந்த தொழுகை பக்குவமாக முடிக்கப்பட வேண்டும், ஒரே சிந்தனையுடன் முடிக்கப்பட வேண்டும். எனவே அப்படி முடிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் ஓதக்கூடிய இந்த தஷஹுத் அத்தஹியாத்துடைய வார்த்தைகளை நாம் சரியாக பாடமாக்கி கருத்தை விளங்கி நாம் முடித்தால் நிச்சயம் அந்த தொழுகை பிரகாசமானதாகவும் வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதாகவும் ஆகும். அல்லாஹு தஆலா அனைவருடைய தொழுகையை ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.